ஏ கண்ணே கலைமானே கன்னிமயிலென கண்டேன் உன்னை நானே, அந்தி பகல் உன்னை நான் பார்க்கிறேன், ஆண்டவனை இதைத்தான் கேட்கிறேன். ஆரிராரோ ஓராரிரோ ஆரிராரோ ஓராரிரோ, ஏ கண்ணே கலைமானே கன்னிமயிலென கண்டேன் உன்னை நானே.
கோயில வந்தும் நிம்மதியா இருக்க முடிய மாட்டேங்கி.
ஏக்கா கடைசி வெள்ளிக்கிழமை கோயிலுக்கு வந்தால் நல்லா பொங்கச்சோறு தருவாவோ கூழ் தருவாவோ நினச்சி வந்தால் இங்கே என்ன கோயிலே விரிச்சோடி கிடக்கு, ஒருத்தர் ஒன்றும் திறக்கணும்.
ஏன் நாலஞ்சு நாள் மயக்கத்திலே கிடந்த, ஆடி முடிஞ்சு ஆவணி தொடங்கிட்டு இன்னுமா ஆடி ஆடி மாசம் கூழ் ஊத்திட்டு இருப்பாவ.
இம்மா ஆடி முடிஞ்சிட்டோ?
அது கூட தான் தெரியாம இருக்க. ஆடி முடிஞ்சு தானே முட்டி பந்தக்கால் போட்டோம்.
கூழ் ஞாபகத்திலேயே வந்துட்டோம்டி கோயிலுக்கு. ஏன் புஷ்பாக்கா இப்படி கோயில் கோயிலா அலையுதிய?
எட்டி ராணிக்கு நல்ல முறையா கல்யாணம் நடக்கணும்னு எங்க மாமியை இவ்வளோ வேண்டுதலும் வச்சிருக்காவ. அப்ப கோயிலுக்கு வராம என்ன செய்ய? அதான் இன்னைக்கு அர்ச்சனையும் பார்த்துட்டு போலான்னு வந்தேன்.
உங்கள் மாமியா வச்சா உங்கள் மாமியா வர வேண்டியதானக்கா, நீங்கள் ஏக்கா அலையுதிய?
எட்டி வயசாயிட்டுல முட்டு வலிக்கும், நடக்க முடியலன்னு என்ன போச்சுன்னாவா தான் வந்தேன்.
வந்ததுக்கு யாராவது பொங்கச்சோறு தந்திருந்தாங்கன்னா சந்தோஷமா இருந்திருக்கும். கோயிலுக்கு வந்து ஒரு மன திருப்தியே கிடையாதுக்கா. யாராவது ரெண்டு பொங்கச்சோறு தருவா வாங்கி வாயில போட்டாதான் நல்லாயிருக்கும்.
இம்மா எங்க போனாலும் சுவாறு சோறுன்னு சுவாத்துக்கு தான் அலையுதா. வந்தா ஒரு நல்லபடியா சாமியை கும்பிட்டு வச்சோன்னு இருக்காளான்னு பாரு. பொங்கல் தரலையா கூழு தரலையான்னு கவலைப்பட்டு கிடக்கா. ஏட்டி இரு, உனக்கு யாராவது தந்தாவுன்னா நான் வாங்கி தரேன். நெத்தியில பட்டையும் பூவையும் பாரு கிறுக்கி, அது பாட்டுக்கு கிறுக்கு மாதிரி அலையுது.
ஏக்கா உண்மையாவே சாமிகிட்ட வேண்டிக்கிட்ட வேண்டுததெல்லாம் நடக்குமோக்கா?
எட்டி நடக்காமையே இவ்வளோ பேர் வந்து இவ்வளோ வேண்டுதலையும் செலுத்துதாவ. நம்புறவளுக்கு கடவுள், நம்பாதவளுக்கு ஒண்ணுமில்ல, அவ்வளோதான் டி. இருக்கோ இல்லையோ தெரியாது, ஆனால் இங்கே வந்துட்டு போனாலே ஒரு மனசுக்கு ஒரு அமைதி கிடைக்குது பத்தியா? அதுக்கு தாம்டி கோயிலுக்கு வர்றது, சாமியை தேடி அதுதான் வர்றது. எந்த கவலையாக இருந்தாலும் கோயிலில் வந்து ஒரு பத்து நிமிஷம் இருந்துட்டு போனால் போதும், மனசுல அப்படியே அமைதியான மாதிரி இருக்கும் டி. ஆமாட்டி புஷ்பா, நானே எனக்கு ஏதாவது ஒரு கவலைன்னா நான் இப்படி தான் வந்து வந்து இருப்பேன்.
ஏக்கா எனக்கு இங்கே வந்தாலே எங்கள் மாமியை தடிக்கிட்டு குளத்துக்குள்ளே விழுந்ததாக்கா ஞாபகம் வருது. அன்னைக்கு மட்டும் யாரும் இல்லைன்னா என் வாழ்க்கைக்கு ஒரு விடிவு காலம் வந்திருக்கும். நீங்களும் இந்த இளிச்சக்காவும் ஓடி வந்து காப்பாற்றி விட்டிய, என்ன செய்ய?
விடிவு காலமா? எம்மா குளத்துல தள்ளி விட்டு பார்த்துட்டு நின்றுட்டு இருந்தீங்கன்னா உன்னையும் ஒத்தராசையும் போலீஸ் ஸ்டேஷன்ல கொண்டு போய் வச்சிருப்பாவ. நேரம் செயல பொங்கல் கிடையாது, களி சாப்பிட்டுருப்பீங்க ரெண்டு பேரும்.
ஏக்கா தவறி தானக்கா விழுந்தாவ, நாங்கள் என்ன செய்ய?
எட்டி தவறி விழுந்தாலும் பார்த்துட்டு நின்னியல்ல காப்பாத்தாம. எக்கா நம்ம ராணிக்கு நலங்கைக்கு எப்பக்கா வைக்கிய? எட்டி இன்னும் ரெண்டு நாள் கழிச்சு வைக்கணும் டி, நீங்க எல்லாம் தான் வந்து வைக்கணும். நான் வந்துருவோங்க்கா. ஏட்டி ஞாபகப்படுத்தின போகும்போது இந்த நலங்கு வைக்கிறதுக்கு மஞ்சள்லாம் வாங்கிட்டு போகண்டி, கொஞ்சம் சந்தனம் இந்த கஸ்தூரி மஞ்சள்லாம் வாங்கிட்டு போகணும்னு நினைச்சேன். கொஞ்சம் போகும்போது ஞாபகப்படுத்துங்கட்டி, துட்டெல்லாம் எடுத்துட்டு வந்திருக்கேன். ஆ சரிக்கா, ஞாபகப்படுத்துதோம்.
ஏக்கா கல்யாணத்துக்கு மேக்கப் போட வர சொல்லியிருக்கேலக்கா, அப்படியே சேர்த்து எங்களுக்கும் மேக்கப் போட சொல்லிருங்கக்கா.
<laughs> எம்மாடி சொல்லிடுவோம், அதுக்கு என்ன?
இந்த சத்தியாலும் ராணின்னு தான் என்னமோ சொல்லிட்டு கிடந்தாலும் எனக்கு அதை பற்றி என்னம்டி தெரியும்? நம்ம என்ன முன்ன பின்ன போட்டிருக்கோமா? நம்ம கல்யாணத்துக்குலாம் ஒரு சேலையை உடுத்தி உடுத்தாமே ரெண்டு பொட்டை வச்சு பூ கூட கிடையாது ஏன் கல்யாணத்துலலாம் அப்படி கொண்டு வந்து நிப்பாட்டினாவ. நமக்கு என்ன தெரிய போகுது இந்த மேக்கப்பு கீப்பக்கெல்லாம்? அதான் நம்பி இப்போ என்னமோ நாலு நாளைக்கு ஒரு க்ரீம் பூசணுமா, அஞ்சு நாளைக்கு ஒரு க்ரீம் பூசணுமா, விடிய காலையில மருதாணி போடணுங்காவ என்னென்னமோ சொல்லுதாவ. இதெல்லாம் என்னன்னு கூட தெரிய மாட்டேங்கி. ஏக்கோ கண்ணு பெருசா தெரியுது, கண்ணுக்கு வைக்கிற முடி வரைக்கும் வந்திருக்காங்க. அது பசை போட்டு ஒட்டி விடுவாங்களாம்.
பசை போட்டு ஓட்டுவாளா? எம்மாடி அது கண்ணை பறிக்கும்போது கண்ணோட சேர்த்து வந்துடாதோ?
எட்டி எனக்கே தெரியாது. இந்த நெட்டக்காலம் தான் ஜெல்லில் பார்த்து சொன்னான். நம்ம இந்த ராணி கல்யாணத்துக்கு நீ எப்படி இருந்தாலும் மேக்கப் போடுவாள், அப்போ பார்ப்போம். எட்டி வாங்கட்டி, ரொம்ப நேரம் இருந்துட்டோம். போயிட்டு மெதுவாக அந்த பொருளெல்லாம் வாங்கிட்டு வீட்டுக்கு போவோம். நடந்து போக சரியா இருக்கும். ஆ சரி புஷ்பா போவோம். வாங்கக்கா. நெட்டவள்ளி பார்த்து இருந்துச்சு வாட்டி, அது உள்ளே எதுவும் விழுந்துடாதே.
இக்கா விழ மாட்டேங்கா.
தங்கமே என்ன பண்ற? காலையிலே ஃபோன் பண்ண உடனே எடுத்துட்ட. சாப்பிட்டியா ராணி? என்ன ராணி பண்ற? இங்கே நேற்று பந்தக்கால் உண்ணாவ, உங்க வீட்டில் உண்ணாவளா?
ஆமாங்க, இங்கே பந்தக்கால் உண்ணாவ. உங்கள் வீட்டுக்கு ஃபோன் போட்டு சொல்லியிருப்பாவல்ல, உங்களுக்கு தெரியலையா? ஃபோன் போட்டாவல எங்கள் அண்ணனும் அண்ணியும் ஃபோன் போட்டிருப்பாவ.
எனக்கு ரெண்டு நாளாக ஆஃபீஸில் ஒரே பிஸிமா, நான் வீட்டுக்கு கூட வரல. ஆஃபீஸில் தான் இருந்தேன். வீட்டில் நான் இல்லாமல் பந்தக்காலும் நட்டிருக்காவ.
வேலை அதிகமாக இருந்தால் ஆஃபீஸ்லேயே தங்கிடுவீங்களோ?
ஆமா ராணி, ஆஃபீஸில் இருந்துருவேன். ஆனால் அதெல்லாம் இது வரைக்கும் தான். நீ வந்ததுக்கப்புறம் அப்படி இருக்க மாட்டேன். என்ன வேலையாக இருந்தாலும் ராத்திரி வீட்டுக்கு வந்துடுவேன். ஏன் லூசு சிரிக்கிற?
ஒன்றும் இல்லைங்க, சும்மா தான். சாப்பிட்டீங்களா? என்ன பண்ணுதியா? அத்தை என்ன செய்தாவ?
சாப்பிட்டேன் ராணிமா. அத்தை உங்க மாமியாரே கேட்குற. அவிய அவிய தங்கச்சி, அப்புறம் என் தங்கச்சி ஊர்லேருந்து வந்திருக்கா கல்யாணத்துக்கு. எல்லாரும் ட்ரெஸ் பர்ச்சேஸ் பண்ணுறேன்னு சொல்லி போயிருக்காங்கம்மா. வெளியில போயிட்டாவ, யாரும் வீட்டில் கிடையாது. நான் ஒத்தையில தான் இருக்கேன்.
உங்களுக்கு தங்கச்சி இருக்காவளா? நீங்கள் சொல்லவே இல்லைல்ல. நீங்கள் ஒரே பையன் தானே உங்கள் வீட்டில் சொன்னாவே, தங்கச்சி இருக்காவளோ?
ஆமா, இவ்வளோ நாள் ஒளிச்சு வச்சிருந்தோம், இப்போதான் காமிக்க போறோம். ஏய் லூசு, எங்க சித்தி மாவா? அவ என் தங்கச்சி தானே, எவ்வளோ பாசமா இருப்பா தெரியுமா? பேரு சந்தியா. வந்த உடனே உடனே கேட்டாமா, ஃபோன் இருக்கா, ஃபோன் நம்பர் தாங்கன்னு சொல்லி கேட்டா. நான் ஃபோனை திருட்டுத்தனமா தானே தந்து வச்சிருக்கேன், அதனால இல்லைன்னு சொல்லிட்டேன்.
அப்படியா? சரி, கல்யாணத்தில் பார்ப்போம்ல, அப்போ பேசுதேன்.
சரி, என்ன ஃபோன் போட்டோன்னே எடுத்துட்டா ராணி? வீட்டில் யாரும் இல்லையா? இல்லை எங்கே போனாவ?
எங்கள் அண்ணி கோயிலுக்கு போயிருக்காவ, எங்கள் அண்ணன் வேலைக்கு போயிட்டாவ, சத்யா காலேஜிற்கு போயிட்டா. எங்கள் அம்மா வீட்டில் தான் இருப்பான்னு நினைக்கேன். நான் இங்கே ரூமில் இருக்கேன், பேசுறது கேட்காது.
இந்த லவ் பண்ணி ஓடி போறவ கூட இவ்வளோ கவலைப்பட மாட்டாவ போல. ஒளிஞ்சு ஒளிஞ்சு பேச வேண்டியதா இருக்கு, என்ன செய்ய?
ஆமாம், இன்னும் என்னமோ கல்யாணத்துக்கு பல வருஷம் இருக்க மாதிரி பேசுவாவ. இன்னொரு பத்து நாள் தானே இருக்கு, அவ்வளோதான். இனி பக்கத்துலேயே இருக்க போகிறேன். இனி எதுக்கு ஃபோனு?
இன்னும் பத்து நாள் இருக்கா? ஏமாடி, இந்த பத்து நாளே பத்து வருஷம் மாதிரி இருக்கு ராணி.
சொல்லுவீங்க.
ஏன் ராணி, நேற்று உனக்கு தூக்கமே வந்திருக்காதுல?
ஏங்க
ஏன்னா நீ தான் என் கனவுல இருந்தே, அப்புறம் எப்படி தூங்கியிருப்ப?
இங்கே போதுங்க, போதும், சோப்பிட்டதெல்லாம் போதும். இப்போதான் இந்த பதினெட்டு வயசு பிள்ளைகள லவ் பண்ண மாதிரி சோப்பிட்டுருக்காவ. போங்க.
உனக்காக உயிர் பூத்து நின்றேன், உனக்காக காத்து காத்து நின்றேன். இன்னும் நானும் சிறுமிதான், எப்போது என்னை பெண் செய்குவாய்? வந்த மூன்று முடிச்சு போடு, பின்பு முத்தம் முடிச்சு போடு, என்னை மொத்தமாக மூடு மூடு.
நீ எனக்குள் புதையல் எடுக்க, நானும் உனக்குள் புதையல்.
எடுங்க.
அம்மா இந்த வண்டியில் ஏசி ஒர்க் ஆகிறது இல்லைம்மா, இன்னும் வேலை பார்க்க கொடுக்கணுமா?
ஏசி ஒர்க் ஆகுறது இல்லையா? அப்புறம் எதுக்கு இந்த வண்டி எடுத்துட்டு வந்தீங்க? ரெண்டு மூணு கார் நிற்கல, நல்ல காராக பார்த்து எடுத்துட்டு வர வேண்டியதானே? ஒரே வெக்கையா இருக்கு.
அம்மா மறந்துட்டேம்மா, எப்பவும் போல இந்த காரை எடுத்துட்டு வந்துட்டேன். அம்மா கண்ணாடி வேணா இறக்கி விடட்டுமாம்மா?
வேணாம், தூசியெல்லாம் மூக்குல போகும். பிள்ளைகள் இருக்குல்ல, சின்ன பிள்ளைகளாம் இருக்கு, கண்ணாடி இறக்க வேண்டாம். இந்த வண்டியை முதல்ல சரி பண்ணுங்க. சரி பண்ணாம எதுக்கு இந்த வண்டி எடுத்து ஓட்டிட்டு இருக்கீங்க?
ஆ சரிம்மா, ரெடி பண்ண கொடுக்கலாம்மா.
எட்டி பிள்ளைய கூப்பிட்டு பக்கத்தில் உட்காரவே, பிள்ளைய மடியில வைம்டி. கார்ல அங்கே முன்னாடி உட்காந்துட்டு வரான், ஒரு பிரேக்கு போட்டா கீழே விழுந்துருவான் டி. பிள்ளைய பாரு கவனிச்சு. எம்மா அவன் அங்கே உட்காந்து வேடிக்கை பார்த்துட்டு வராமா, நான் கூப்பிட்டா வரமாட்டான். மக்களே இங்கே வா மக்களே. சுபினே
மக்களே கீழே விழுந்துருவோம் மக்களே. அங்கே இருந்தா அம்மிட்ட போய் மடியில இருந்துக்க. பெரியம்மா அவன் இருந்துப்பா பெரியம்மா, விழ மாட்டாவே. அப்பா கூட முன்னாடி இருந்து தானே போவான், அந்த பழக்கத்தில் போய் உட்காந்துருக்கான், விழ மாட்டான். சரி மக்களே பார்த்துக்க, கீழே எதுவும் விழுந்துட்டானா மருமையனுக்கு அப்புறம் பதில் சொல்ல முடியாதுல்ல. சும்மாவே அவைய எங்கேயும் விட மாட்டாவ. இப்போதான் அதிசயத்துக்கு என் வீட்டு கல்யாணத்துக்கு வந்திருக்க. நீ பிள்ளை எதுக்கு ஆயிட்டுன்னா அப்புறம் ஒன்றுத்துக்கும் விட மாட்டாவ.
ஆமாம், உன் புருஷனுக்கு பதில் சொல்ல முடியாது. என்னைய போட்டு ஏன் தலையை தான் உருட்டுவான். உன்னை நம்பி தானே அனுப்புனேன், உன்னை நம்பி தானே அனுப்புனேன், என் தலையை தாம்மா உருட்டுவான். பார்த்துக்க பிள்ளைய. ஏம்மா அவன் இருந்துக்கிடுவாம்மா, நீங்கள் சும்மா இருங்க. என்ன இந்த ரூட்டில் கொஞ்சம் டிராஃபிக் ஜாம் அதிகமாக இருக்கும்ல, ஏன் இந்த ரூட்டில் போறிய? வேறு ரூட்டில் போயிருக்கலாம்ல, ஷார்ட்கட் தான் நிறையா இருக்குல்ல.
அம்மா ஷார்ட்கட்டில் நல்ல தண்ணி குழாய் போடுதாவுமா, அதனால ஃபுல்லாக குழியை தோண்டி வச்சிருக்காவ, போக முடியாது. அதாம்மா இந்த வழியாவே போகிறேன்.
ஓ அப்படியாண்ணே, சரிண்ணே பார்த்து போங்க. ஏம்மா இந்த வழியில தாம்மா ஏன் காலேஜ் இருக்கு, உனக்கு ஞாபகம் இருக்கா? ஆமாம், அப்படியே இவ காலேஜ் முடிச்சு பத்து வருஷம் ஆயிட்டு மருந்து பிறகு நாலு வருஷம் தானே ஆச்சு, ஞாபகம் இல்லாமல் இருக்குமா? நீ படித்த காலேஜ் என்ன அழகா இருந்துச்சு வாழ்க்கை. என்ன
என்ன மக்களே கிளவி மாதிரி இப்பயே புலம்புத? நாங்கள் புலம்புனா கூட பரவாயில்ல, நீ என்ன புலம்புத? இப்போதானே கல்யாணம் ஆகி ஒரு பிள்ளையா இருக்கு, இனி அந்த பிள்ளைக்கு துணையே இனி ஒரு பிள்ளை வேணும். நல்லா இருக்கணும் மக்களே, எதுக்கு இப்பயே புலம்புத? வாழ்க்கை அதுக்குள்ளேயுமா சரிச்சிட்டு.
இல்லை பெரியம்மா, இவிய என்ன நல்லா தான் பார்த்துக்கிட்டுதா, ஒரு குறையும் கிடையாது. சும்மா சொன்னேன். இருந்தாலும் அம்மா வீட்டில் இருக்கிறதுக்கும் மாமியார் வீட்டில் இருக்கிறதுக்கும் வித்தியாசம் இருக்குல்ல பெரியம்மா, அதான் சொன்னேன்.
அதெல்லாம் சரியாயிரும் மக்களே, உங்களுக்குன்னு ஒரு வீடு குழந்தை குட்டின்னு எல்லாம் வரும்போது சரியா போயிடும்.
ஆ சரி பெரியம்மா.
ஏ செல்லம்மா, இந்த வழியில தான் இந்த பிள்ளைக்குள்ள வீடு இருக்கு, இந்த வழியில தான் உள்ள அன்னைக்கு போனோம்.
அப்படியாக்கா உனக்கு வீடு தெரியுமா?
ரெண்டு வாட்டி போயிருக்கோம்லாட்டி. இந்த நிச்சயத்துக்கு அவைய வீட்டு பக்கத்தில் இருக்க ஒரு மண்டபத்தில் வச்சிருந்தாவ. பொண்ணு பார்க்கறதுக்கு ஒரு வாட்டி போனோம்டி வீட்டுக்கு.
பெரியம்மா அண்ணி வீட்டுக்கு போய் பார்த்துட்டு வருமா அண்ணியே? நான் பார்த்ததே இல்லைல்ல பெரியம்மா. ஏட்டி அங்கெல்லாம் நம்ம போகக்கூடாது டி. ஏன் அண்ணி வீட்டுக்கு போனா என்ன? அண்ணி படுவா அண்ணி, இன்னும் கல்யாணம் கூட நடக்கல. கல்யாணத்துக்கு அப்புறம் அண்ணின்னு கூப்பிட்டா போதும். நம்மளை தேடிதான் அவிய வரணும், அவியலை தேடி நம்ம போகக்கூடாது. ஏம்மா ஏம்மா இப்படிலாம் சொல்லுத?
மக்களே நம்ம இனி ஃபங்க்ஷன்லாம் வருதுல மக்களே, அப்போ போய் பார்ப்போம். இப்போ வேண்டாம் மக்களே, எனக்கு சரியாக வீடு தெரியாது. இந்த வழியில தான் போகணும், ஆனால் வீடு எங்கிட்ட என்னன்னு எனக்கு சரியாக தெரியாது மக்களே. அண்ணன் வரட்டும், ஒரு நாள் நம்ம போவோம் என்ன?
ஆ சரி பெரியம்மா.
சுபீன் சேட்டை பண்ணாம இரு. வண்டியில போக போக எப்படி ஐஸ்கிரீம் வாங்க முடியும்? அங்கே கடைக்கு போய் எல்லாம் இருக்கும் மக்களே. அம்மா அங்கே போய் வாங்கி தரேன். சேட்டை பண்ணாம இருமா. மக்களே வண்டியில போக போக எப்படி வாங்க முடியும்? அடம் பிடிக்காம இரு. அங்கே இறங்கினோடனே அம்மா வாங்கி தரேன். ஏன் மக்களே போரடிக்கோ? பாட்டி செல்லு தட்டா மக்களே. இந்த உருளைக்கிழங்கு பாட்டு வச்சு பாக்கியா? ஏம்மா அவனை நீங்களே கெடுக்காதீங்கம்மா. நான் ஃபோனே காமிக்காம வச்சிருக்கேன். ஃபோன் குழந்தைங்களுக்கு கொடுக்குறது எவ்வளோ கெட்ட தெரியுமா? அவைகளுக்கு கண்ணுலேருந்து மூக்குலேருந்து காதுலேருந்து அவ்வளோத்துக்கும் நல்லது கிடையாது. இந்த ஃபோனை நீங்கள் என்ன நினச்சிட்டு இருக்கீங்க? அந்த பிள்ளைகளுக்கு விஷம் கொடுக்கறதுக்கு சமம். குழந்தைங்களுக்கு ஃபோனெல்லாம் கொடுக்கக்கூடாதுமா. எட்டி இப்போ எல்லா பிள்ளைகளும் அதை தானே வச்சு பார்க்குது. பிறக்கும் போதே செல்லோடி தானே பிறக்குது. என் காலத்துலலாம் அது என்னன்னு கூட நான் பார்த்தே கிடையாது. உனக்கும் நான் வாங்கி கொடுத்தது கிடையாது. நீ இந்த காலேஜ் போனதுக்கப்புறம் தான் நீயே வாங்கின. இப்போ பிள்ளைகள் பிறக்கும் போதே செல்லோட தானே பிறக்கு. ஏம்மா அப்படித்தான் இருக்கு. என்ன செய்ய, காலம் மாறிட்டு. ஆனால் நம்ம குழந்தைங்களுக்கு கொடுக்கக்கூடாதுமா. எத்தனை பிள்ளைகள் அதனால பாதிக்கப்பட்டிருக்குன்னு பார்த்தோம்ல. இந்த செய்தியிலெல்லாம் போடும்போது எனக்கு சுபினை நினச்சி கஷ்டமாக இருக்குமா. நான் இப்போ ஃபோனே கொடுக்கறதில்ல. நானே யூஸ் பண்ணது கிடையாதுமா. ஃபோனை ஃபோன் போடுறதுக்கு மட்டும்தான் வச்சுப்பேன். மற்றபடி அதில் எதுவுமே நான் பார்க்கறது கிடையாது. நல்லது மக்களே, ஃபோன் கொடுக்காம இருக்கதான் நல்லது. கண்ணுக்கு ஆகாமல் போயிடும். ஆமாம் பெரியம்மா. தம்பி இந்த கடைக்கு தான், அடுத்த கட்டில் ஒரு முன்னாடி ஒரு பெரிய கடை இருக்குல்ல, அந்த கடைக்கு தான் போகணும். இங்கே பார்க்கிங்கில் கொண்டு வண்டி விட்டுட்டு நில்லுங்க, நாங்கள் வாரோம். என்ன
ஆ சரிம்மா.
நாங்கள் எடுத்து முடிச்சக்கப்புறம் ஃபோன் போடியும், அப்புறம் வந்தால் போதும்.
ஆ சரிம்மா.